பாரதத்தினுடைய தேசிய பாடலான வந்தே மாதரத்தை நாம் நாட்டின் ஒவ்வொரு மூலைகளிலுமே ஓங்கி ஒலித்து உணர்ச்சி மிகுந்த அந்த பாடலை எல்லோருக்கும் மத்தியில் பாடினோம். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தன்னுடைய அந்த மாநிலத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் வந்தே மாதரம் பாடலை பாட வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. வந்தே மாதரம் என்கிற பாடல் தாய் மண்ணை வணங்குகிறோம் என்கிற பொருள்படக்கூடிய பாடல். அதை நாங்க எப்படி இஸ்லாமியர்கள் பாடுவோம்? இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்பது உருவமற்ற அருவமாக இருக்கக்கூடிய ஒரு இறைவனை வணங்குவது. அப்படிப்பட்ட சூழல்ல உருவமிக்க ஒரு மண்ணை அல்லது உருவமிக்க ஒரு பொருளை வணங்குவது என்பது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது என்கிற கருத்தை இஸ்லாமிய சமூகத்துல மிகப்பெரிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒமன் யுஷ்ரிக பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் அல்லாஹ் என்ற அந்த ஏக இறைவனுக்கு இணை கற்பிப்பார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை இறைவன் தடை செய்து விடுகிறான். இப்படி நிறைய வசனங்களை பார்க்க முடியும். அப்ப இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தாய் மண்ணை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லுவதாக இருந்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காமல் போய்விடும். தாய் மண்ணை வணங்குகிறோம் வந்தே மாதரம் என்று சொல்லிவிட்டால் அது நாங்கள் இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்த தொழுகை, நோன்பு போன்ற அந்த காரியங்கள் இல்லாமல் போய்விடும் அப்படின்லாம் நினைக்கிறத சொல்றத நாம பார்க்கிறோம். அடிப்படையில நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நேரடியாக நம்முடைய தாய் மண்ணை பாரதத்தை வணங்குகிறோம் அப்படின்னா அது எப்படி வணங்க முடியும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் கேட்கலாம். இதை தெய்வமாக நினைத்து வணங்குதல் என்ற பொருள் கிடையாது. என்ன, அதே பாடல்ல பின்னால் வரக்கூடிய வரிகள் சொல்லும், பிரபோ சக்திமன் ஹிந்து ராஷ்டிராங்க பூதா. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பிரபுவே, இறைவனே, என்னுடைய ஹிந்து ராஷ்டிரத்தை, இந்த தேசத்தை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தேசமாக உருவாக்கு அப்படின்னு இறைவனிடத்துல மன்றாடக்கூடிய, வேண்டுதல் வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் அதுல வரும். அப்ப என்ன புரிகிறது என்றால், நாம் நம்முடைய தேசத்தை, நம்முடைய தாய் மண்ணை வணங்குகிறோம் என்றால் என் தாய் மண்ணை நான் போற்றுகிறேன், என் தாய் மண்ணை நான் புகழ்கிறேன், என் தாயை போன்று என் தாய் மண்ணை நான் நேசிக்கிறேன் என்கிற பொருளும், அதற்கு அடுத்து வரக்கூடிய வரிகள் என்பது பிரபோ சக்திமன் ஹிந்து ராஷ்டிராங்க பூத்தா அப்படின்னா இந்த ஹிந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய இந்த பாரதத்தை வலிமைப்படுத்துவாயாக அப்படின்னு இறைவனிடத்துல நாம பிரார்த்திக்கிறது. அப்ப இறைவனிடத்தில் பிரபுன்னு சொல்றதுல கூட அங்க கிருஷ்ணரையோ ராமரையோ பிரபுன்னு சொல்லலைங்க. அங்க பிரபு என்று சொல்லுவதை கூட நம்ம யாரை சொல்றோம்? காமன் வேர்டா தான் அது இருக்குது. இதுதான் RSS பிரார்த்தனை.